வணக்கம் live Chennai dot com viewers. நமது சென்னை மயிலாப்பூர் தொகுதியில் உள்ள முக்கியமான சுற்றுலா தலங்கள் மற்றும் அவற்றின் முக்கிய தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் முழுவதுமாக காணப்போகிறோம். அதற்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை பண்ணிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசா பாருங்க. ஏழாவது இடத்தில் உள்ள இடம் மயிலாப்பூர் தெப்பக்குளம் மற்றும் தெருக்கள். இந்த இடமானது கோவில் குளத்தை சுற்றியுள்ள மாட வீதிகளில் பாரம்பரிய கடைகள், பூக்கள், பழங்கள் மற்றும் வெண்கல பொருட்கள் போன்றவைகள் விற்கப்படுகின்றன. இந்த இடமானது மயிலாப்பூரின் பாரம்பரிய கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் வகையில் அமைந்துள்ளது. இந்த இடத்தின் சிறப்பாக இங்கு உள்ள உள்ளூர் உணவகங்களில் பாரம்பரிய தென்னிந்திய உணவு வகைகளை சுவைக்கலாம். ஆறாவது இடத்தில் உள்ள இடம் ராமகிருஷ்ண மடம். இதன் முக்கியத்துவமாக இது ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் போதனைக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு ஆன்மீக மையமாக உள்ளது. மேலும் பரபரப்பான நகரில் அமைதியான சூழலை தேடுபவர்களுக்கு இது ஒரு இனிமையான இடத்தை வழங்குகிறது. ஐந்தாவது இடத்தில் உள்ள இடம் மயிலாப்பூர் சப்தஸ்தலங்கள். மயிலாப்பூரில் ஏழு சிவாலயங்கள் உள்ளன. இவை அனைத்தும் ஒன்றுக்கொன்று அருகாமையில் அமைந்துள்ளன. அவைகளின் பெயர்கள் காரணீஸ்வரர், தீர்த்தபாலீஸ்வரர், வெள்ளீஸ்வரர், விருபாட்சீஸ்வரர், வாலீஸ்வரர், மல்லீஸ்வரர் மற்றும் கபாலீஸ்வரர் என ஏழு சிவாலயங்கள் உள்ளன. இந்த ஏழு கோவில்களையும் ஒரே நாளில் தரிசிப்பது மிகவும் சிறப்பு என கருதப்படுகிறது. நான்காவது இடத்தில் உள்ள இடம் திருவள்ளுவர் கோவில். உலக பொதுமறையாம் திருக்குறளை இயற்றிய தமிழ் புலவர் திருவள்ளுவர் இங்கு வாழ்ந்தார் என்று நம்பப்படுகிறது. இந்த இடத்தின் சிறப்பாக இது கபாலீஸ்வரர் கோவிலுக்கு மிகவும் அருகாமையில் அமைந்துள்ளது. அடுத்ததாக மூன்றாவது இடத்தில் உள்ள இடம் ஆதிகேசவ பெருமாள் கோவில். இந்த கோவிலின் முக்கியத்துவம் என்னவென்றால் இது விஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு பழமையான கோவிலாகும். இந்த இடத்தின் சிறப்பாக இது பன்னிரு ஆழ்வார்களில் ஒருவரான பேயாழ்வார் அவதரித்த தலமாகும். மேலும் இந்த கோவிலில் அழகான சிற்பங்கள் பல உள்ளன. இரண்டாவது இடத்தில் உள்ள இடம் சாந்தோம் தேவாலயம். இதன் முக்கியத்துவமாக இது ஒரு ரோமன் கத்தோலிக்க தேவாலயம். இயேசு கிறிஸ்துவின் பன்னிரண்டு அப்போஸ்தலர்களில் ஒருவரான புனித தோமையாரின் கல்லறை மீது கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. இந்த இடத்தின் சிறப்பாக ஒரு அப்போஸ்தலரின் கல்லறை மீது கட்டப்பட்ட உலகின் மூன்று பசிலிக்காக்களில் இதுவும் ஒன்றாகும். போர்த்துகீசியர்களால் பதினாறாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. பின்னர் பிரிட்டிஷாரால் நியோ கோதிக் பாணியில் மீண்டும் கட்டப்பட்டது. முதலாவது இடத்தில் உள்ள இடம் மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவில். இந்த கோவிலின் முக்கியத்துவமாக இது மயிலாப்பூரின் ஒரு முக்கியமான அடையாளங்களில் ஒன்று. சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பழமையான திராவிட கட்டிடக்கலை பாணியிலான கோவிலாகும். இக்கோவிலின் சிறப்பாக இக்கோவிலானது அப்பர், சம்பந்தர், சுந்தரர் ஆகியோரால் பாடப்பட்ட தலமாகும். இதன் உயரமான கோபுரம் மற்றும் நுணுக்கமான சிற்ப வேலைப்பாடுகள் மிகவும் பிரசித்தி பெற்றவையாகும். இந்த கபாலீஸ்வரர் கோவிலில் பங்குனி மாதம் நடைபெறும் பிரம்மோற்சவம் மற்றும் அறுபத்து மூவர் திருவிழா மிகவும் புகழ்பெற்றது. இந்த கபாலீஸ்வரர் கோவிலில் உள்ள குளமானது மிகவும் பெரியது, பார்ப்பதற்கு மிகவும் அழகு வாய்ந்தது. மேலும் மயிலாப்பூரானது அதன் இசை, கலை மற்றும் கலாச்சார விழாக்கள், குறிப்பாக மயிலாப்பூர் விழா மற்றும் கச்சேரிகள் ஆகியவற்றிற்கும் பிரபலமானது. நாம் இந்த வீடியோவில் பார்த்த இடங்களில் நீங்கள் எந்த இடத்திற்கு சென்றுள்ளீர்கள் என்பதை இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இது போல சென்னையை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம Live Chennai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.